Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். இந்த நாளும் கூட நாம் தெரிந்து கொள்கிற வேத வார்த்தை விசுவாசம். விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். அருமையானவர்களே, அதற்கு ஆதாரமான எடுத்துக்கொள்கிற வேத வசனம் எபிரேயர் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே பார்க்கிறோம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ள ஆனான். ஆம் அருமையானவர்களே, விசுவாசம் என்பது ஒரு நம்பிக்கை. இங்கே பாருங்க, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமாக இருக்கிறது. காணப்படாதவைகள் நிச்சயமாக இருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, அநேக மனிதர்கள் ஒரு நம்பிக்கையுள்ள காரியத்தை, நம்பக்கூடிய காரியத்தை அவர்கள் அவர் ஏதாவது ஆதாரங்களை பார்த்தா தான் நம்புகிறார்கள், ஏதாவது பொருளை பார்த்தா தான் நம்புகிறார்கள், ஏதாவது சொன்னால் அந்த சொல்லை செயல் ஆன பின்பாக தான் நம்புகிறார்கள். ஆனால் இங்கே பார்க்கிறோம், நோவாவுடைய விசுவாசத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை சற்று கவனித்து பார்ப்போமானால், விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்றார். காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்றார். ஆண்டவர் ஒரு எச்சரிப்பு பண்ணுகிறார். அது நடக்காத காரியத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். மனிதன் நம்பக்கூட முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லும்போது நோவா நம்புகிறான். அதான் அவர் நம்பிக்கை. அது ஆண்டவர் மேலே வச்சிருக்க நம்பிக்கை எப்படின்னா, அவர் சொல்லுகிறார், நோவா ஒரு பேழையை செய்யுங்கன்னு சொல்லுகிறார். அது எப்ப சொல்லுகிறார்? ஒரு வறண்ட இடத்திலே சொல்லுகிறார். அந்த இடத்திலே அவர் சொல்லுகிற பாலைவனத்திலே சொல்லுகிறார். அதை அப்படியே நம்புகிறான். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நம்புகிறான். ஆபிரகாமும் கூட அவர் தேசத்துக்கு, அவர் அறியப்படாத தேசத்துக்கு போன்னு சொன்ன உடனே உடனே கீழ்ப்படிந்து போகிறதை பார்க்கிறோம். நோவாவும் அப்படித்தான். இந்த பேழையை உன் குடும்பம் ரட்சிப்புக்காக இந்த பேழையை நீ கட்ட வேண்டும் என்று சொன்ன பிறகு அவர் உடனே கீழ்ப்படிந்தார். குடும்பம் ரட்சிப்புக்கு ஒரு அழிவு, தேசத்துக்கு ஒரு அழிவு வந்துவிட்டது, வரப்போகிறது. அதன் உன் குடும்பத்தை நீ ரட்சிப்புக்குள்ளே வழிநடத்த ஒரு பேழையை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த பேழையை செய்வதற்கு அநேக ஆட்கள் தேவைப்பட்டிருக்கும், அநேக பணங்கள் தேவைப்பட்டிருக்கும். கூட இருந்தவர்கள் அநேக உதவி செய்ய வேண்டிய அவசியம் இருந்திருக்கும். கூட இருந்த மனைவி கூட அவங்களுக்கு ஒத்தாசையாக இருந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர் ஒரு தனி மனிதனாய் செய்திருக்க முடியாது. பிள்ளைகளும் அதற்கு உதவி செய்திருக்கணும்.
அப்படியெல்லாம் உதவி செய்திருக்கணும். ஆனால் இதற்கு இந்த மனைவி என்ன சொல்லியிருக்கலாம்? ஏயா பைத்தியார போல நீ என்ன செய்ய, யோபு மனைவி சொன்னதை போல சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் மனைவி சொல்லவில்லை என்று பார்க்கிறோம். ஆனால் யோபு மனைவி அவர் நம் ஆண்டவர் மேல் வச்சிருக்கிற நம்பிக்கையை உதாசீனப்படுத்துகிறார். ஆனால் இங்கே நோவாவின் மனைவி, அவன் பிள்ளைகள் எல்லாம் ரட்சிப்புக்காக பாடுபடுகிறார்கள். அவர்கள் பேழையிலே பிரவேசிக்க வருகின்ற அழிவுக்கு தப்பிக்கொள்ளும்படியாக, அவர் உயிர் பிழைப்பதற்காக என்ன செய்கிற ஒரு பேழை செய்யப்படுகிறது. அந்த நம்பிக்கை, அவருடைய நம்பிக்கையை பாருங்க, எவ்வளவு பெரிய நம்பிக்கை என்று பார்ப்போம். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ வட்டாரங்களிலே ஆண்டவர் சொல்ற வாக்குத்தத்த வார்த்தையை கேட்கிறார்கள். அந்த வாக்குத்தத்த வார்த்தையை எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த ஜனவரி ஒன்றிலே கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை அப்படியே அதை கையில் வைத்துக்கொண்டு எனக்கு இது நடக்க வேண்டும் என்று நம்புகிறார்கள், விசுவாசிக்கிறார்கள். அதா ஆனால் அதை இரண்டு மூன்று மாதத்துக்குள்ளே அதை மறந்து விடுகிறார்கள். ஆண்டவர் வா, இந்த காரியத்தை நீ விட்டு விடுன்னு சொல்லியிருப்பார், இந்த காரியத்தை செய் என்று சொல்லியிருப்பார், இவர்களுக்கு கொடு என்று சொல்லியிருப்பார். அந்த காரியத்தை மறந்து விடுவார்கள். ஒன்று இருக்கிற பாருங்க, சகேயுவை பார்த்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உன் வீட்டுக்கு வர்றேன்னு சொல்றாரு. ஆண்டவர் அவர் வீட்டுக்கு நான் அவரே வரேன்னு சொல்றார். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்த இடத்துல அங்கே ஒரு மாற்றத்தை பார்க்கிறோம். நான் யார்கிட்டயாவது வாங்கியிருந்தா நான் நாளத்தினா கொடுத்து விடுகிறேன், யாராவது ஏசி இருந்தா நான் மன்னித்து விடுகிறேன், யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்காம இருந்தால் அதை கொடுத்து முடிக்கிறேன் என்று தீர்மானங்களை எடுக்கிறார். ஆண்டவர் உங்களுக்குள்ளே வருவாரானால், அந்த விசுவாச வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்குமே ஆனால், அந்த நம்பிக்கை இருக்குமே ஆனால், உங்க மனதிலே ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளே சொல்லப்படுகிற வார்த்தை நீங்க அப்படியே உங்களுக்குள்ளே பிரதிபலிக்க வேண்டும். நம்ம நம்பிக்கை, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வச்சா அந்த நம்பிக்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் இல்லாம எந்த காரியத்தை செய்ய முடியாது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை.
தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் Jebaselvam. தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.